ஆளுக்கு ஒரு இடம் பிளேஸ் அப்படியே தேடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறீங்க தூங்குறதுக்கு. ஆ ஏண்டா உங்களுக்கெல்லாம் தோப்பு தேவைப்படுது. பாரு குட்டி கருவா தண்ணி அடிக்குது பாரு, தண்ணி அடிக்குது குட்டி கருவா. விஜய் எங்கே போயிட்டான்? சிவா எங்கே? குட்டி கருவா தண்ணி அடிக்குது. ம் எங்கடா போயிட்டான் அவன்? அவன் சாப்பாட்டுக்கும் வரல, எங்கடா தான் போயிட்டான் அவன்? அங்கே இருப்பான் நாட்டங்க, அங்கே இருக்கிறான். ம் அவன் அங்கே போய் படுத்துருக்குறான். நீங்கள் இங்கே. டா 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 ஆளுக்கு ஒரு பிளேஸ்டாப்பா சாமி. ம் கருவா அப்படியே குளு குளு குளுன்னு தான் தூங்கும். கருவா கருவா வந்து குளு குளு குளுன்னு தான் தூங்கும். கருவா வந்து குளு குளுன்னு இல்லாமல் தூங்காது. சின்ன கருவா சின்ன கருவா குளு குளுன்னு இல்லாமல் தூங்காது, அப்படி தானே? ம் சொல்லு கருவா, எப்போ கருவா வந்தீங்க? எப்போ வந்த? ஏ அப்பா காற்று அப்படியே சிலு சிலு சிலுன்னு அடிக்குதுடாப்பா. நீங்களாம் டேய் அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒன்று இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஒரு தோப்பு வச்சு என்னை நீங்கள் ரெண்டு பேரும் வளர்த்தணும். சிவாவும் சேர்ந்து. இது வரைக்கும் நான் வளர்த்தன நாய்ங்க எல்லாம் சேர்ந்து என்னை நீங்கள் வளர்த்தணும். பாரு குளு குளு குளுன்னு நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்க. ம் வீட்டிலலாம் இவ்வளோ குளு குளுன்னு இல்லைடா. கருவா பையன் என்னை கண்டுக்கிறானா? அப்படி தூங்குறான். ம் நான் ஒருத்திக்கு இருக்கிறேன்னே திரும்பி பார்க்குறானா? அவன்தான் திரும்பி பார்க்குறானா? இவன் தான் திரும்பி பார்க்குறானா?